டெலிவிஷன் டிபேட்ஸையும் என்னால் கலந்துக்க முடியல ஒரு பேச்சு திறமை இருக்குது அப் நான் அப்படி இருந்தும் நேஷ்னலி லோக்கலின் வந்து எங்கேயுமே வந்து கட்சி சப்போர்ட் பண்ணிட்டு பிரதமர் சப்போர்ட் பண்ணிட்டு என்னால் வந்து அதில் ஈடுபட முடியல ஸோ ஐ திங்க் இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன் ஸோ இப்போ முழு மனசோட கட்சி சார்பாக எங்கெல்லாம் குரல் கொடுக்கணும் எந்ததான் இடத்துக்கு போகணும் அது எல்லாமே கட்சி சார்பாக நான் இனிமேல் போகிறேன்

நாளைக்கு நம்ம நாடு எப்படி இருக்க போகுதுங்கிறது முக்கியம் கிடையாது டூ நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு த பிக்கெஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி மட்டும் இல்லாமல் தி மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரியாக இருக்கணும் அதுக்கான மாற்றங்கள் எப்படி கொண்டு வர முடியும் அதுக்கான பேச்சு இன்னைக்கு நம்ம பிரதமர் பேசினதை நம்ம பார்த்துருக்கோம் ஸோ நம்ம நாடு முன்னேற்றம் அது மட்டும் தானே நான் முன்னேறி என்ன பண்ண போகிறேன் நம்ம நாடு முன்னேற முன்னேறினா தான் நம்ம நம்ம பசங்க அவங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் முன்னேற முடியும் ஸோ அதுக்கான வேலைகள் இப்போ இருக்குது என்ன நடக்க போகுது எனக்கே தெரியல இன்னைக்குதான் வந்திருக்கேன் கமலாலயத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுவும் இந்த மாதிரி ஒரு சுதந்திர தினம் கொண்டாடுறதுக்காக ஒன்றரை வருஷம் கழிச்சு நான் வந்து கமலாலயத்துக்கு வந்திருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் அந்த தேசிய கொடி ஏற்றும் போது ரொம்ப பெருமையா இருக்கு அனமலேஜி ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு தான் நான் பார்த்தேன் அதுவும் கமலாலயத்தில் ஸோ ரொம்ப எல்லாரும் சந்திக்கும் போது கமலாலயத்துல எனக்கு சத்தியமா தெரியல நான் ரிசைன் பண்ணிருக்கேன் நீங்க யாருமே என்கிட்ட சொல்லல ஆனா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடியே நான் வந்து பேச ஆரம்பிச்சிட்டேன் ஏன்னா என்ப அந்த பொசிஷன்ல இருக்கும் போது என்னால வேலை செய்ய முடியல ஸோ அதனால தான் நான் அப்போவே வந்த நட்டாஜிக்கிட்டையும் சந்தோஷிக்கிட்டையும் அண்ட் அமித்ஷா அவர்கள்கிட்டையும் நான் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன் நட்டாஜி சந்தோஷி நேராக பார்த்து நான் பேசினேன் அப்போவே சொன்னேன் கொஞ்சம் டைம் கொடுங்க கொஞ்சம் டைம் கொடுங்க சொல்லிட்டு இருந்தாங்க இப்போது போன வருஷம் போன மாதம் நான் போய் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன் சரி இப்போ கொடுங்கன்னா சொன்னாங்க ஸோ நான் போன மாதம் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன் நேற்று தான் எக்ஸப்ட் பண்ணியிருக்காங்க ஒரு மாதம் கழிச்சு தான் அவங்களே ரெசிக்னேஷன் எக்ஸப்ட் பண்ணியிருக்காங்க

ஒரு கட்சி சார்பாக பேச முடியாத அளவுக்கு நான் இவ்வளவு இருக்கேன் இப்போ கட்சி சார்பாக பேசும்போது போது நடங்குறாங்கல்ல அந்த பயம் நல்லது அவங்களுக்கு நான் சிம்பிளான விஷயம் சொல்றேன் மடியில கனம் இருந்தாதான் அந்த பயம் இருக்கும் மடியில எவ்வளவு கணம் இருக்கு அந்த திமுக காரங்களுக்கு தெரியும் அந்த பயத்துலதான் பேசிட்டு இருக்காங்க பேசிட்டோம் இதுக்கப்புறம் தான் விளையாட்டை ஆரம்பிக்க போகுது